வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் உடம்புக்கு குளிர்ச்சியான கேழ்வரகு கூழ் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். முதல்ல ரெண்டு கப் அளவு கேழ்வரகு மாவு எடுத்து ஒரு கிண்ணத்தில் சேர்த்துப்போம். அதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி கையால் நல்லா கரைச்சி விட்டுப்போம். கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுக்கணும். பாருங்கள், இது போல் தண்ணியை கரைச்சிக்கணும். இது அப்படியே ஒரு பன்னெண்டு மணி நேரம் ஊறணும். பாருங்கள், நாம் கையால் கரைச்சி வச்ச மாவு பன்னெண்டு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் நல்லா புளிச்சு வந்திருக்கு. கேழ்வரகு மாவும் இட்லி மாவு போல் நல்லா புளிச்சு வரணும். இப்படி புளிச்சதுக்கப்புறம் koozh செய்கிறதுனால koozh பதமாக வரும், உடம்புக்கும் நல்லது. ஒரு அகலமான பாத்திரத்தில் தண்ணி சூடானதும் முக்கால் கப்பு பச்சரிசியை ஊற வச்சு சேர்த்துப்போம். கொஞ்ச நேரம் மூடி வைப்போம், வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் சாதமாக இல்லாமல் கொஞ்சம் குழைய வேகணும். அப்போ தான் கூழுக்கு சரியாக இருக்கும். இன்ஸ்டண்ட்டாக கேழ்வரகை கரைச்சி சேர்க்காம இது போல் புளிக்க வச்சு நம்ம செய்கிறது தான் உடம்புக்கு நல்லது, கூழும் டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா கலந்து விட்டுப்போம். தீயை மீடியமாக வச்சு மூடி வைக்கலாம். ஒரு இருபது நிமிஷம் வேகணும். நடுவில் திறந்து நல்லா கலந்து விடுவோம், வேகட்டும். பாருங்கள், koozh நல்லா கொதித்து கெட்டியாக வந்திருக்கு. வெந்துருச்சான்னு பார்க்கறதுக்கு கையில் தண்ணி தொட்டு கூழில் தொட்டு பார்க்கணும். பாருங்கள், கையில் ஒட்டாமல் வருது. koozh நல்லா வெந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடுவோம். காய்ச்சின கூழை ஒரு நைட்டு பூரா மூடி வைக்கணும். மறுநாள் காலையில் தான் சாப்பிட்றதுக்கு தயாராக இருக்கும். பாருங்கள், நைட்டு பூரா ஆறி koozh நல்லா கெட்டி ஆயிடுச்சு. சாப்பிட தேவையான அளவு எடுத்து கிண்ணத்தில் போட்டு கரைச்சிக்கலாம். தேவையான அளவு தண்ணியும் உப்பும் சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துப்போம்.
ஒரு கரண்டி அளவு கெட்டி தயிர், கொஞ்சமாக நறுக்கிய வெங்காயம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் செய்கிற இந்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் உங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, கேழ்வரகு கூழ் ரெடி ஆயிடுச்சு. ஆடி மாதம் மாரியம்மனுக்கு நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். நன்றி.